நம்மளும் எல்லா தலைவர்களும் கண்டென்ட் கொடுக்குறாங்க, நம்மளும் கண்டென்ட் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. 2 பேர் அங்கே இருப்பானுங்க, 2 பேர் இங்கே இருப்பானுங்க. இவங்க கை ஓங்கிச்சுன்னா இவங்க கூட கூட்டணி வச்சுக்கலாம், அவங்க கை ஓங்கிச்சுன்னா அவங்க கூட கூட்டணி வச்சுக்கலாம். ஆக மொத்தம் எங்களுக்கு கொள்கை கத்திரிக்காய் எதுவும் இல்லை. ஆதவர்ஜுனா யாருங்க? லாட்ரி சீட்டுங்க. இந்த சமுதாயமே நாசமாக போக இவனுங்க சம்பாரிச்ச காசை வச்சுருக்கானுங்க, பணம் வச்சுருக்கான். மாமனார் முழுக்க முழுக்க லாட்ரி. அப்படி மக்களுடைய பணத்தை தவறான வழியில் பிடுங்கி செல்வ செழிப்பில் வாழக்கூடிய மார்ட்டின் போன்றவர்களே பக்கத்தில் வச்சுட்டு அண்ணன் thirumavalavan இது போன்ற அரசியல் பண்ணுறதே கேவலன்ற நான். பணம் இருக்குது அவ்வளோதான். அப்போ பணம் இருந்தால் இது போன்ற அரசியல் கட்சியில் முக்கிய பதவிகள் வாங்கலாம்.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய தடா ரஹீம் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வாங்க.
திருமா அவர்களுடைய அந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசியல் வந்து பாத்தீங்கன்னா அந்த திமுக கூட்டணிக்குள்ளேயே ஒரு பிளவு அப்படின்ற மாதிரியான விவாதங்கள் வந்து போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லலாம். அது குறிப்பா அவர் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ அர்ஜுன் அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி, அதிகாரத்தில் பங்கு, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அதிக அளவுல வந்து நிறைய நேர்காணல்ல கொடுத்துக்கிட்டே வந்தாரு. திருமா அவர்களும் பாத்தீங்கன்னா ஒரு மேடையில வந்து இதை பத்தி பேசினாரு. அந்த வீடியோவும் நீக்கப்பட்டிருக்கு. அது கேட்டதுக்கு அட்மின் போட்டாருன்ற மாதிரி சொல்றாங்க. முதல்ல இந்த கான்ட்ரவர்சி எப்படி பாக்குறீங்க? திமுக கூட்டணிக்குள்ள விசிக இவங்களோட செயல்பாடுகள்.
இல்லை, இப்போது வந்து விடுதலை சிறுத்தை thirumavalavan வந்து மீடியாவுக்கு கண்டென்ட் கொடுக்க நம்மளும் எல்லா தலைவர்களும் கண்டென்ட் கொடுக்குறாங்க, நம்மளும் கண்டென்ட் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. அதனால தான் இன்றைக்கி வந்து மாற்றி மாற்றி பேசுகிறாரு. இப்போ பார்த்து இன்றைக்கி ஏதோ பேசியிருக்காரு பார்த்தீங்களா? அதாவது ஆதவ் அர்ஜுனா பேசுகிறதும் கட்சிக்காக தான் பேசுகிறாரு.
சரிதான்,
2 பொதுச் செயலாளர்கள் பேசுகிறதும் கட்சிக்காக தான் பேசுகிறாங்க, கூட்டணிக்காக அதான் இவர் கட்சிக்காக பேசுகிறாங்க, அவங்க கூட்டணிக்காக பேசுகிறாங்க.
கூட்டணிக்காக பேசுனதா
அதனால் வந்து பார்த்திங்கன்னா
safe zone
safe zone game ஆடணும் அப்படின்னு சொல்லி ஒரு புது தத்துவத்தை விவேகானத்தை வந்து பொதுவெளியில் பேசியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 2 பேர் அங்கே இருப்பானுங்க, 2 பேர் இங்கே இருப்பானுங்க. இவங்க கை ஓங்கிச்சுன்னா இவங்க கூட கூட்டணி வச்சுக்கலாம், அவங்க கை ஓங்கிச்சுன்னா அவங்க கூட கூட்டணி வச்சுக்கலாம். ஆக மொத்தம் எங்களுக்கு கொள்கை கத்திரிக்காய் எதுவும் இல்லை அப்படின்னு இந்த முறை வந்து thirumavalavan தெளிவாக படுத்திட்டார்.
ஒரு அதிருப்தி இருக்கும் திமுக கூட்டணிக்குள்ள.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். எப்படியாவது இப்போ இதுக்கு முன்னாடி இதே நிலை வந்து பாமக எடுத்துகிட்டு இருந்தது. பாமகவை பின்தொடர்ந்து விடுதலை சிறுத்தை அந்த நிலையை எடுக்க, அதாவது நமக்கு வந்து கொள்கையெல்லாம் வேண்டாம். ஏன்னு சொன்னால் இப்போ திமுகவுக்கு என்ன கொள்கை?
திராவிட மாடல் கொள்கைன்றாங்க.
பாஜக எதிர்ப்பு அப்படின்ற விஷயம்.
பாஜக எதிர்ப்பு, திராவிட மாடல் கொள்கைன்னு. வேற என்ன கொள்கை இருக்குது? ஒன்றும் இல்லை. அவங்க நாசமாக போன அவங்க கொள்கைக்காக நாமே பலியாகணும். 5 வருஷம் அவங்க ஆள்றாங்க. யார்? திமுக ஆளுது. நாமக்கு ஏதோ 2-3 சீட்டு வாங்கிட்டு ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகிருக்கோம், அவ்வளோதான். 5 வருஷம் அவங்க ஆளுகிற வரையிலையும் நாம் என்ன பண்ணுறோம்? அவங்க செய்யக்கூடிய ஊழல், மக்களுக்கு எதிரான செயல்பாடுகள் எல்லாத்தையும் நம்ம முதுகில் சுமத்திக்கிட்டு நம்ம தேர்தல் நேரத்தில் இவனுங்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணோம். ஏன் அந்த வேலை? புரியுதுங்களா? ஆதரிச்சோம். நான் நீ எங்கள் மூலிமா நீ ஒரு 200 சீட்டு பெற்றிருக்கியா, உன் மூலிமா நான் ஒரு 4 சீட்டு பெற்றிருக்கேனா, அடுத்த தேர்தலையும் நீங்கள் 2 பேரும் அங்கே இருங்க, நீங்கள் 2 பேரும் அங்கே இருங்க, நீ இப்படி பேசு, நீ இப்படி பேசு, தேர்தல் முடிவில் எப்படியாவது ஒரு வாய் அதிகமான சீட்டு எப்படி கிடைக்குதோ அங்கே போகலாம் அப்படின்ற முடிவில் அண்ணன் thirumavalavan வந்ததனுடைய எதிரொலி தான் இப்படி சொல்கிறார் அவர். சேஃப் ஜோன் இதெல்லாம். ஆக திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வருகின்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை இருப்பாரான்றது தெரியல. ஏன்னு சொன்னால் அவருக்கு ஆசை நிறைய வந்து ஆசை வார்த்தை கூட்டிட்டாங்க. நிச்சயம் அடுத்த தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்தாலும் குறைஞ்ச ஒரு 15 சீட்டு கேட்பார்.
இல்ல, அவருக்கு ஆசைன்னா மத்தவங்க தூண்டி இருக்காங்களா இல்ல அவருக்கே தெரிஞ்சிருக்கா?
இல்லை, அவரே ஒரு முடிவு பண்ணிட்டு இருப்பார். மற்றவங்களும் ஆசை 15 சீட்டு நிச்சயம் கேட்பார் ஒரு சட்டமன்றத்தில். நிச்சயம் திமுக 15 கொடுக்க முடியாதுன்னு, கொடுக்க முடியலன்னு எனக்கு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கான்னு போயிடுவாங்க.
ஆனா முக்கியமா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆதவர்ஜுனா சொல்றது வந்து 2026ல வந்து யாருக்குமே வந்து பெரும்பான்மை கிடைக்காது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. இது வந்து திமுக வந்து 200 தொகுதிகள் வெற்றி பெறும்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு எதிர்த்து தான் இவர் பேசினாருன்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வர திமுக தலைவர் வந்து என்ன சொல்லுவார்? நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், 200 சீட்டை பிடிப்போம். இப்போ பிரதமர் சொல்லியா 400 பார் அகில பார்ன்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா.
அதேமாதிரி தான் அவர் சொல்கிறாரு. இப்போ அதுக்கெல்லாம் நம்ம கவுண்டர் கொடுக்குறாரா? அது நான் சொல்கிறேங்க, ஆதவர்ஜுனா யாருங்க? ஏதாவது ஒரு சமூக மக்களுக்கு போராடிய போராளியா? இல்லை தமிழக மக்களுக்காக போராடின போராளியா? லாட்ரி சீட்டுங்க. லாட்ரி சீட்டு என்ன? ஏழை நடுத்தர வர்க்கம் வந்து நாசமாக போகிறதுக்காக இந்த சமுதாயமே நாசமாக போக இவனுங்க சம்பாரித்த காசை வச்சுருக்கானுங்க, பணம் வச்சுருக்கான். ஆனால் எனக்கு பொறுத்தவரையிலையும் அண்ணன் thirumavalavan போய் இப்படி போய் அவனை போன்றெல்லாம் சேர்த்து வச்சுட்டு கட்சியில் முக்கியத்துவம் கொடுத்துட்டு அவன் பேசுகிறதும் கட்சிக்கு தேவையானதுன்ற மாதிரி பேசுறாருன்னா அப்போ அவங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை தவிர வேறு என்ன இருக்குது? ஆதவர்ஜுனா ஏதாவது அவனுடைய செயல் என்ன? அவன் மாமனார் முழுக்க முழுக்க லாட்ரி வாங்கி எவனா பெரிய கோட்டீஸ்வரன் ஆயிருக்கானா, பிச்சைக்காரனாக இருக்கான், நடு தெருக்கு வந்திருக்கான். மாளிகையில் இருந்தவங்களாம் குப்பமேட்டுக்கு வந்துட்டான், கோபுரத்தில் இருந்தவங்களாம் குப்பமேட்டுக்கு வந்திருக்கான். அப்படி மக்களுடைய பணத்தை தவறான வழியில் பிடுங்கி செல்வ செழிப்பில் வாழக்கூடிய மார்ட்டின் போன்றவர்களே பக்கத்தில் வச்சுட்டு அண்ணன் thirumavalavan இது போன்ற அரசியல் பண்ணுறதே கேவலன்ற நான்.
அவர் எடுத்த விஷயம் திமுக எதிர்க்காருன்றதுக்காக நம்ம வந்து ஆதவ அர்ஜுனை ஆதரிக்க முடியாது. யாருமே பணம் இருக்குது அவ்வளோதான். அப்போ பணம் இருந்தால் இது போன்ற அரசியல் கட்சியில் முக்கிய பதவிகள் வாங்கலாம். பதவிகள் வாங்கணும்னு சொன்னால் மீடியாவும் பாருங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே வந்து ப்ரொமோட் பண்ணுது.
இல்லை, அவருடைய பின்புலம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஒரு கருத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, என்ன சொல்றாங்கன்னா திமுக வந்து இன்னைக்கு பெரும்பான்மை வந்ததுக்கு காரணமே
நான் என்ன சொல்கிறேன், ஆதவ அர்ஜுனா போன்ற கருத்து சொல்லக்கூடிய லட்சக்கணக்கான பேர் தமிழகத்தில் இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. அவங்களுக்கு பின்புலத்தை வச்சு தான் அவங்க பேசுகிறாங்க. மீடியா வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அவங்ககிட்ட இன்டர்வியூ எடுக்குது. அவர் ஏதோ லாட் லபக்கு மாரி உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு பேசிட்டு கிடக்குறான். ஒன்றுமே புரியல எனக்கு. அப்போ இது போன்ற அரசியல் வந்து இப்போ ஆதவ அர்ஜுனா வந்துட்டான்னு சொன்னால் அந்த கட்சியில் ஏதோ பொறுப்பில் வந்தான்னா அப்போ அந்த கட்சியினுடைய நிலை எப்படி ஆகும், அந்த தொண்டர்களுடைய நிலை எப்படி ஆகும் மாறும் பாரு.
ஆனா தொண்டர்கள் நிறைய பேர் நம்ம சமூக வலைத்தளங்களை பார்க்கும்பொழுது அவருடைய கருத்தை வந்து ரொம்ப ஆதரிக்கிறாங்க. ஏன்னா இவர் தான் வரைக்கும் வந்து விசிகாவில இருந்து யாரும் வந்து திமுகவை எதிர்ப்பு தெரிவிக்கல.
ஆமாங்க, பின்ன திரும்ப திரும்ப thirumavalavan ஒரு 4 சீட்டு வாங்கிட்டு ரவிக்குமார் இவர் எம்பின்னா 2 சீட்டு வாங்கிக்கிறோம், எம்எல்ஏன்னு சொன்னால் இவங்க 4 பேர் இப்படியே விளையாடிட்டு இருந்தால் எத்தனை நாள் பார்த்துட்டு இருப்பான். அதனால் ஏறி அடிக்கணும்னு சொல்லி கட்சி தொண்டர்கள் விரும்புவது நேச்சுரல். பட் ஆதவர்னா அர்ஜுனாவை வச்சுட்டு இதை இந்த வேலை பண்ணுறாங்க பார்த்தீங்களா? நீ இவ்வளோ யோகியமாக பேசுகிற, உங்ககிட்ட இருக்கிற காசு என்ன காசு? லாட்ரி சீட்டு காசு. சொல்லுங்கள். நீங்கள் நேர்மையாக சம்பாதிச்ச ஆதவ அர்ஜுனா கிட்ட இருக்கிற பணம் நேர்மையாக உண்மையாக சம்பாதிச்ச பணமாக இருந்தால் நீ பேசுறதுக்கு முழு தகுதி இருக்குது. நீயே வந்து பித்தலாட்ட வருமானம் பண்ணி சம்பாதிச்சு வச்சிருக்க நபர் அப்படிங்கும்போது உனக்கு திமுகவை பற்றியோ அதிமுகவை பற்றியோ இல்லை மற்றவங்களை பற்றி பேசுறதுக்கே அருகதை இல்லை. அதே விடுதலை சிறுத்தையில் ரவிக்குமார் பேசினாரோ அல்லது வன்னியரசு பேசினாரோ லாஜிக்கை நம்ம ஏற்றுக்கலாம் இல்லை, பரவாயில்லடா சூப்பர், இந்த கொள்கை திட்டத்தை முன்வைக்கிறாங்க, வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் ஏற்றுக்கலாம். ஆனால் ஆதவ அர்ஜுனா யாருங்க?
ஆனா அவருடைய கருத்தை வந்து திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா RSS குரலா வந்து பேசுறாரோ அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு.
இல்லை, அது ஆர்எஸ்எஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்ககிட்ட பணம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏதாவது ட்ரெண்ட் பண்ணி நம்ம ஒரு பெரிய தலைவர் ஆகணும்னு பார்த்தான். அதுக்காக தான் விடுதலை சிறுத்தை கட்சியில் வந்து சேர்ந்தான். சேர்ந்த அடுத்த நிமிஷமே அந்த இப்போ மீடியா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே அவங்ககிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாங்க.
சரி, இப்போ இந்த விவகாரத்துல thirumavalavan அந்த ஸ்டாண்ட் எப்படி பாக்குறீங்க? ஒரு பக்கம் வந்து கூட்டணி வந்து பிளவில்ல ஒன்னாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இன்னொரு பக்கம் வந்து கூட்டணி ஆட்சி, கூட்டணி அதாவது அதிகாரத்தில் பங்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. அவருடைய நிலை வந்து கிளியரா இருக்கா thirumavalavan
ஏன்னா அதிகாரத்தில் எப்படி பங்கு கொடுப்பாங்க?
அமைச்சரவையில அந்த மாதிரி சொல்றாங்க சார்.
எப்படி அமைச்சர்களை பங்கு கொடுப்பாங்க? நான் கேட்குறேன், எப்படி கொடுப்பாங்க?
இல்ல அவங்க எப்படி கிளைம் பண்றாங்கன்னா,
இப்போ கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வந்து கூட்டணி வெற்றி பெற்றது.
ஆமா,
இருந்தாலும் பாஜக மெஜாரிட்டியாக 300 சீட்டு வந்ததுனால கூட்டணியில் இருந்தவனுக்கு யாருக்குன்னா அமைச்சர் பதவி கொடுத்தாங்களா? கொடுக்கலையே.
இப்போ திமுகவுக்கு வந்து இப்போ விடுதலை சிறுத்தை எல்லாமே நிற்கிறாங்க. ஆனால் தேர்தல் நடந்து முடியுது. அப்போ வந்து மெஜாரிட்டி திமுக கிடைக்கல. அப்போ வந்து விடுதலை சிறுத்தையுடைய உதவியோ அல்லது மதிமுகவுடைய உதவியோ இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய உதவியோ தேவைன்னு சொல்லும்போது அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டணி அரசாங்கம் இல்லைன்னு சொன்னால் மேலந்த ஆதரவுன்னு சொல்லும்போது அப்போ எதிர்கட்சிகள் என்ன பண்ணுவோம், மேலந்த ஆதரவுன்னும் போது நான் உனக்கு கூட்டணியில் அங்கே இது வாய்ப்பு கொடுக்குறேன் நீ வான்னு சொல்லி அவன் கூப்பிட்டுருவான். அதனால் இவங்க முந்திக்கிட்டு அப்போ கூட்டணியில் வந்து அதிகாரத்தில் வந்து பங்கு கொடுப்பாங்களே தவிர இவங்க மெஜாரிட்டி ஆகிட்டாங்கன்னா எங்கே பங்கு கொடுப்பாங்க?
இல்ல, அவங்க அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, திமுக இன்னைக்கு மெஜாரிட்டி வரதுக்கு காரணமே வட மாவட்டத்துல விசிகாவுடைய ஓட்டு வந்து திமுக டிரான்ஸ்பர் ஆனதுனாலதான் அப்படின்ற அந்த கிளைமை வைக்கிறாங்க சார். அதுக்குதான் இந்த கூட்டணி ஆட்சி வேணும்ன்றாங்க.
நான் என்ன சொல்கிறேன், வட மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்குகள் திமுக கன்வெர்ட் ஆனதோட தமிழகத்தில் திமுகவுக்கு கன்வெர்ட் ஆன வாக்குகள் முஸ்லீம்களுடைய வாக்குகள் 100 விழுக்காடு.
ஆமா,
நாதாரி ஒரு சீட்டு எம்பி சீட்டை கொடுத்துட்டு தூக்கி அடிச்சான். உங்களுக்காச்சும் நான் சொல்கிறேன், யதார்த்தத்தை சொல்கிறேன்.
புரியுது புரியுது புரியுது.
ஏன்னா உங்கள் ஒரு 25% கூட உங்கள் ஓட்டு வந்து விடுதலை சிறுத்தை ஓட்டு வந்து கன்வெர்ட் ஆகிறது இல்லை. அதாவது ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுடைய ஓட்டு திமுக கன்வெர்ட் ஆகிறது இல்லைன்னு வைங்க. அப்படி இருக்கும்போது இஸ்லாமியருடைய வாக்குகள் கிடைக்கும் போது இஸ்லாமியர்களுக்கே திமுக செய்ய தயாராக இருக்கும்போது ஆதவர்ஜனுடைய கோரிக்கையே திமுக எப்படி ஏற்றுக்கும்?
இல்ல, இது ஆதவர்ஜுனா கோரிக்கை மட்டும் இல்ல, விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கையும் இதே மாதிரிதான் இருக்கு அப்படின்னு. ஏன்னா இப்போ இன்னைக்கு அவங்க கூட்டணியோட இருக்கிறாங்கன்னும் பொழுது ஒரு அரசு வந்து ஒரு தவறு செஞ்சதுன்னா இவங்களால வந்து அதை கிளைம் பண்ண முடியல. ஏன்னா இவங்க அந்த அரசோட பங்களிப்பு இல்லை, அதே மாதிரி விமர்சிக்கவும் முடியல. இதுவே நாங்களும் அமைச்சரவையில வந்து பங்களிப்பு செஞ்சோம்னா நாங்களும் அதற்கு வந்து பொறுப்பு எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரியான பாயிண்ட்ஸை வந்து எல்லாரும் வைக்கிறாங்க.
அதுக்கு வாய்ப்பே இல்லை விஷால். நீங்கள் வந்து நீங்கள் வேணா பாருங்க, அது திமுக மட்டும் இல்லை, அதிமுக வாய்ப்பு இல்லை, உண்மையே வாய்ப்பு இல்லை.
ஏன்னா அதிமுகவும் சொல்லியிருக்காங்க வாய்ப்பு இல்லைன்னு.
ஒரு கால் தொங்கு சட்டமன்றம் அமைஞ்சதுன்னா அப்போ இவங்க கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருக்காங்களே எம்எல்ஏக்கள், அப்போனா வாய்ப்பு இருக்கே தவிர மெஜாரிட்டி வந்தாங்கன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. அது நம்ம கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க, கேட்கலனாலும் கொடுக்க மாட்டாங்க.
ஆனா இன்னொன்னு இப்போ கடைசி என்னன்னா, இப்போ இந்த இவ்வளவு கான்ட்ரவர்சி உருவானதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக தரப்புல வந்து பெரிய, அதாவது அதிமுக தரப்புல வந்து பாமகவும் பாஜகவும் இல்லாததுனால விசிகாவுக்கு அங்க ஒரு ஸ்பேஸ் இருக்கிறதா பாக்குறாங்க. அதனாலதான் இந்த கான்ட்ரவர்சியும் உருவாக்குறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை இல்லை, உண்மை தான். இந்த வாட்டி thirumavalavan கூட இருக்கும், கொஞ்சம் ஏற அவரே பேச வச்சு வேடிக்கை பார்க்குறது என்னன்னு சொன்னால், இந்த போன முறை வாய்ப்பே இல்லை, ஒரு ஆப்ஷனே இல்லாமல் இருந்தது. இந்த முறை ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆப்ஷன் எதுன்னா அதிமுக இருக்குது. அதிமுக இருக்கும்போது நம்ம ஏன் அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தக்கூடாது? நம்ம அதிகமான சீட்டுகளை பெறுவோம், நம்ம பொது கட்சியாக நம்ம அறிவிக்கணும்னு நினைக்கிறோம். அப்போ தலித் மக்களை தவிர மற்ற மக்களுக்கும் நம்ம வாய்ப்புகளை வந்து பொது தொகுதிகளை வாங்கி அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுப்போம். அப்போ தான் விடுதலை சிறுத்தை கட்சி பொது கட்சியாக வந்து எல்லா மக்களாலும் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக நம்ம வந்து இது பண்ணலாம். அப்போ தான் நமக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்குன்ற ஒரு விஷயத்தில் தெளிவாயிட்டு இருக்காரு. ஆனால் தான் இப்போ வந்து என்ன பண்ணுற, ஆதவர்ஜுனம் பேசு, அதே நேரத்தில் இது பொதுச் செயலாளர்கள் பேசுகிறாங்களா, நீங்களும் பேசுங்க, எப்படியோ பேசுங்க, தேர்தல் வரட்டும், இந்த குழப்பத்திலே எப்படியாவது ஒரு மீனை பிடிச்சி நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு.
இல்ல அப்ப அது திமுகல இருந்து வாய்ப்பு இல்லையா? திமுகல கொஞ்சம் அதிகமான சீட்டு கேட்டு இல்ல அது அங்க வந்து ஒரு பொது கட்சியா மாற வாய்ப்பு இல்லையா?
திமுக கொடுத்துருவானுங்க. 5 வாங்கினது கூட 1 போட்டு 6 கொடுங்கன்னு கேட்கறதுக்கே விடுதலை சிறுத்தைகள் வந்து செத்துருவாங்க. இல்லை போன வாட்டி 6 வாங்கினாங்க, இந்த வாட்டி 7 கேட்டால் ஒரு சீட் அதிகம் கேட்டாலும் கொடுக்க மாட்டானுங்க. அப்படிங்கும்போது 10 கொடு 15 கொடுன்னு கொடுத்துருவாங்களா? வாய்ப்பே இல்லை. நிச்சயம் கூட்டணி விட்டு மாறுவார்.
நிச்சயமா எங்களோடு இணைந்து பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.